குழந்தை வரம் மற்றும் பிரிந்த தம்பதி ஒன்று சேர்த்து அருளும் சிம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். திருக்கோவில் கரூர் மாவட்டத்தில் கரூர் Trichy தேசிய நெடுஞ்சாலையில் கருப்பத்தூர் காவிரி கரையில் அமைந்துள்ளது. இந்த சிம்மபுரீஸ்வரர் சிவஸ்தலம். திருக்கோவில் மேற்கு திசையை நோக்கி அமைந்துள்ளது. திருக்கோவில் இறைவன் சிம்மபுரீஸ்வரர், உடனுறை அம்பாள் சுகந்த் குந்தளாம்பிகை. இரணியன் என்ற அசுரர் குல மன்னர் சாகாவரம் பெற்று பதினாறு லோக தேவர்களையும் தன் நாமம் போற்றும் படிக்கொடுமை செய்து வந்தான். கோபம் கொண்ட விஷ்ணு பகவான் சிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை வதம் செய்து பிரம்ம தோஷம் பெற்றார். ஆதலால் இக்கோவில் வந்து பூஜை செய்து இறைவனின் கட்டளைப்படி பிரம்ம தோஷம் நீங்க விஷ்ணு நந்திதேவர் காது வழியாக தன் கோரிக்கையை கூற சிவபெருமான் நந்திதேவர் காது வழியாக கங்கையை செலுத்தி அதை காவிரியில் பாயும் படி அருளினார். அந்த நீரில் விஷ்ணுவும் லட்சுமியும் நீராடி சாப விமோச்சனம் பெற்றார். விஷ்ணுவும் லட்சுமியும் இக்கோவிலில் அம்பாளுக்கு படைத்த பூக்களை மஞ்சளாக மாற்றி அவர்களுக்கு அருள் வழங்கினார். தன் கணவர் சாப விமோச்சனம் பெற்றதால் லட்சுமி தேவி இக்கோவில் குடிக்கொண்டு அருள் வழங்குகின்றார். கோவில் அமைப்பானது கோவிலின் நுழைவு வாயிலாக மூன்று நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் அமைந்துள்ளது. கோவிலின் பிரகாரத்தில் முதல் கடவுளாக விநாயகர் கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள் தருகிறார். அடுத்து கோவிலின் சிறப்பு கம்பம் அமைந்துள்ளது. மூலவரின் முகப்பு மண்டபத்தில் நந்திதேவர் மூலவருக்கு முன்பாக கிழக்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களின் கோரிக்கைகளை கேட்கும்படி ஒரு காது துறந்தும் மற்றொரு காது மூடியும் அருள் தருகிறார். மூலவர் சந்நிதி நுழைவு வாயுளில் ஒருபுறம் சண்டி துவாரபாலகரும் மற்றொருபுறம் முண்டி துவாரபாலகரும் அருள் தருகிறார். மூலவர் சிம்மபுரீஸ்வரர் லிங்க உருவில் மேற்கு நோக்கி அருள் வழங்குகிறார். மூலவருக்கு பின்புறம் நரசிம்மமூர்த்தியின் திருவுருவம் தனியாக காட்சி தருவது கோவிலின் தனிச்சிறப்பு. மூலவர் சந்நிதியில் வடக்கு நோக்கி மீனாட்சி சுந்தரேசுவரரும் அஷ்டபைரவரும் அருள் வழங்குகிறார். முகப்பு மண்டபத்தில் ஒரு புறம் அம்பாள் சுகந்த் குந்தலாம்பிகை கோவில் அமைந்துள்ளது. இவருக்கு முன்பு உள்ள தொட்டியில் காணிக்கையாக பக்தர்கள் அளித்த மஞ்சள் நிறைந்து உள்ளது. இங்கு குழந்தை இல்லாத தம்பதிகள் வேண்டிக் கொண்டு மஞ்சளை எடுத்துச் சென்று அரைத்து பூசி வந்தால் வேண்டுதல் நிறைவேறும். அவ்வாறு கோரிக்கை நிறைவேறியவர்கள் மீண்டும் மஞ்சளை காணிக்கை அளிக்கின்றனர். பிரிந்த தம்பதிகள் அம்மனுக்கு தாலி காணிக்கை செலுத்தினால் இணைவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். கணவருக்கு தோஷம் நீங்க பெற்ற தளம் என்பதால் லட்சுமி தேவி இக்கோவிலில் தெற்கு நோக்கி அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு செல்வம் உண்டாக்கும் வகையில் அருள் வழங்குகிறார். மூலவருக்கு பின்புறம் பிரகாரத்தில் பைரவரும் முருகனும் தனித்தனி சந்நிதி கொண்டு மேற்கு நோக்கி அருள் தருகிறார்கள். இக்கோவிலில் சண்டிகேஸ்வரர் வடக்கு நோக்கி அருளுகிறார். இவர் சந்நிதி அருகில் தலவிருட்சமான வில்வமரம் அமைந்து உள்ளது.
பங்குனி மாதம் கொடியேற்றத்துடன் கோவில் திருவிழா பதினொன்று நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள் இங்கு காவிரியில் நீராடி பாவம் போக்கி எதிரே உள்ள ஐயப்பன் கோவிலில் மாலை அணிந்த இறைவனை வழிபடுகின்றனர்.